சகாய தண்டுவட முறிவு மறுவாழ்வு மையம் நடத்திய மாற்றுத்திறனாளிகளுக்கான மாபெரும் கலை நிகழ்ச்சி போட்டிகள் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. கோவை கணுவாய் பகுதியில் உள்ள தனியார் மேல்நிலைப் பள்ளியில் சகாய் தன்னார்வ தொண்டு நிறுவனம் சார்பில் மாற்றுத்திறனாளிகளுக்கான கலை நிகழ்ச்சி போட்டிகள் சகாய் தண்டுவட முறிவு மறுவாழ்வு மையம் நிர்வாகி பேராசிரியர் டாக்டர் தாமஸ் ஜோசப் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் முன்னாள் தலைவர் R D N Gokulakrishnan, National Federation of Blind Sadasivam ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு போட்டிகளை துவக்கி வைத்து வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் மற்றும் பதக்கங்களை வழங்கினர். இதுகுறித்து நிர்வாகிகள் தெரிவிக்கையில், சகாய் தன்னார்வ தொண்டு நிறுவனம் கடந்த இருபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு மேலாக முதுகு தண்டுவட முறிவு ஏற்பட்டவர்களுக்கு மறுவாழ்வு அளிக்கும் பணியில் முன்னணி தன்னார்வ தொண்டு நிறுவனமாக திகழ்ந்து வருகின்றது. ஒவ்வொரு ஆண்டும் மாற்றுத்திறனாளிகளுக்கான மாரத்தான் போட்டிகள் நடத்தி வருகின்றோம். தற்போது இந்த ஆண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கான கலை நிகழ்ச்சி போட்டிகள் நடத்த திட்டமிடப்பட்டு மிகவும் சிறப்பான முறையில் நடைபெற்றது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது என்று தெரிவித்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் தமிழகத்தில் உள்ள மற்ற மாவட்டங்களில் இருந்தும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் நடனப் போட்டி, பாட்டுப் போட்டி, இசை கருவிகள் வாசித்தல், மிமிக்ரி போன்ற பல்வேறு கலை நிகழ்ச்சி போட்டிகளில் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். இந்த கலை நிகழ்ச்சி போட்டிகள் அவர்களை ஊக்குவிக்கும் வகையில் அமைந்துள்ளதாக தெரிவித்தனர். நிகழ்ச்சியில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நம்ம சகாய் ஸ்பைன் ரீஹாப் ரீஹாபிலிட்டேஷன் கோவில் பாளையத்தில் இருக்குது. நம்ம ஸ்டார்ட் பண்ணது வந்து டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணோம். டாக்டர் ப்ரொஃபஸர் தாமஸ் ஜோசப் தான் ஸ்டார்ட் பண்ணார். ஸோ அங்கே அப்போ ஸ்டார்ட் பண்ணது இப்போ வரைக்கும் கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. வருஷம் வருஷம் நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஏதாவது ஒரு மாற்றுத்திறனாளிகளுக்காக ஒரு ஈவெண்ட் நடத்துவோம். டிசம்பர் மூணு வந்து மாற்றுத்திறனாளிகள் உலக மாற்றுத்திறனாளிகள் தினம். ஸோ அதனால் என்ன பண்ணுவோம்னா, ஏதாவது ஒரு ஈவெண்ட்ஸ் கண்டக்ட் பண்ணிட்டு இருப்போம். Marathon, wheel chair forty two kilometres அந்த மாதிரி ஏதாவது ஒன்று நம்ம வந்துட்டு பசங்க நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் கிலோமீட்டர் வரைக்கும் ஓட்டுற அளவுக்கு பேலன்சிங்காக இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஏதாவது பண்ணுவோம். இந்த வருஷம் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஒரு கலை நிகழ்ச்சி போட்டி ஸ்டார்ட் பண்ணலான்னு ஒரு ஐடியா இருந்துச்சு.
முற்றிலும் வேறுபட்டதாக மாரத்தான் இல்லாமல் கலை நிகழ்ச்சி போட்டிங்கிற பட்சத்துக்கு புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறோம், எப்படி இருக்குன்னு ஐடியா இருக்குன்னு ஸ்டார்ட் பண்ணது தான். இதில் வந்து என்ன பண்ணோன்னா ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட பார்ட்டிசிபென்ட்ஸ் வந்து இங்கே கலந்துக்கிட்டாங்க. சென்னையிலேருந்து கோயம்புத்தூர், அப்புறம் மயிலாடுதுறை, ஸோ அந்த மாதிரி மாவட்டங்கள், வெளி வெளி மாவட்டங்கள்லேருந்து வந்து இங்கே பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. ரெண்டு நாள் ஈவெண்ட் நடந்துச்சு. மொதல் நாள் வந்து ஒரு நாலு ஈவெண்ட்டும், அடுத்த நாள் ஒரு நாலு ஈவெண்ட்டும், மதியானம் மூணு மணிக்கு மேலே ப்ரைஸ் செரிமனிலாம் கொடுத்தோம். நம்மளோட சீஃப் கெஸ்ட் வந்து National Federation of Blind Sadasivam sir வந்தார். ஸோ எங்களோட டீம் இருந்து இங்கே பார்ட்டிசிபேட் பண்ணுச்சு. ஸோ என்னென்ன ஈவெண்ட்ஸ் இருந்துச்சுன்னா, சாங்கில் solo song, group song, so solo dance, group dance, mime, skit, mimicry மற்றும் மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்டல். ஸோ இதிலேருந்து கொண்டு வரனால என்ன இருக்கும் அப்படின்னா, இது சின்னதாக இருக்கிற மாதிரி இப்போ எங்களுக்கு தெரியுது. ஆனால் இது பின்னாடி பார்க்கும்போது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஏன்னா இப்போது மெடல் சர்டிஃபிகேட்ஸ் வாங்கும்போது எங்களுக்கு கொடுக்குறது எவ்வளோ உந்து உந்துதலாக இருந்துச்சோ, வாங்காதனால அவங்களுக்கு பயங்கர உந்துதலாக இருக்கும். இதில் ஒரு ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணால் இந்த மாதிரி இந்த மாதிரி பல ஈவெண்ட் போகணும்னு நினைப்பாங்க. இதனால் எங்களுக்கு நிறைய லூப்ஸ் கிடச்சிருக்கு. சினி ஃபீல்டில் ஏதாவது ஒரு ஆளை கூட்டு போகிறதுக்காவது எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்ச மாதிரி இருக்குது. இப்போ இங்கே வந்த ஜட்ஜஸ் வந்து ராபர்ட் மாஸ்டர்கிட்ட பேசி ஸோ சம்திங் எல்ஸ் போச்சு. ஸோ அவங்கள ஏதாவது ஒரு ஒரு ஸ்டெப் மேலே கொண்டு போகிறதுக்கு எங்களோட எய்ம். ஸோ அது எது மூலியமாக நடந்தாலும் எங்களுக்கு ஹாப்பி. இந்த மூலியமாக நடக்கிறது இன்னும் கொஞ்சம் சந்தோஷம், பெரிய சந்தோஷமாக இருக்குது. Thank you.
இந்த ஈவெண்ட்டில் எத்தனை பேர் கலந்துருக்காங்க?
இதில் ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பதுக்கு மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் வந்து கலந்துக்கிட்டாங்க. வேறு வேறு ஈவெண்ட்ஸ், டிஃப்ரெண்ட்ஸ் கேட்டகரி, அதாவது விஷுவல் இம்பேர்ட் இருக்கவங்க, லோகோமோட்டார் அண்ட் டெஃப் அண்ட் டம்ஸ், இந்த மூணு கேட்டகரியிலேருந்து வந்து ஒரு நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது ஈவெண்ட் பார்ட்டிசிபென்ட்ஸ்க்கு மேலே இருக்குன்னு கலந்துக்கிட்டாங்க sir. Okay, thank you, thank you.
வணக்கம், என்னோடய பேர் விஜயகுமார். சகாய் முதுகு தண்டுவட முறிவு மறுவாழ்வு மையத்தில் பிஆர்ஓவாக ஒர்க் பண்ணுறேன். மாற்றுத்திறனாளிகளுக்காக வருஷம் வருஷம் நாங்கள் ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டு இருப்போம். அந்த மாதிரி இப்போ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த தடவை இவங்களுக்கான கலை நிகழ்ச்சி போட்டி ஏதாவது ஒன்று நடத்தணும், இவங்களோட டேலண்ட்ஸை வெளில கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக பார்வையற்றோர், வீல்சேர் மாற்றுத்திறனாளிகள், இவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா கலை நிகழ்ச்சி போட்டி நடத்தணும். இதில் பார்த்தீங்கன்னா நான் நாற்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்துக்கிட்டாங்க. இதில் நிறையா பேர் வந்து சிறப்பாக பண்ணாங்க. இவங்களுக்கு இவ்வளோ திறமைகள் இருக்கும் அப்படிங்கிறத இப்போ தான் எங்களாலேயே அதை அறிய முடிஞ்சிச்சு. இதை வருஷம் வருஷம் நாங்கள் கன்டினியூ பண்ணணும்னு நினைக்கிறோம். கண்டிப்பாக பண்ணுவோம். நன்றி.